ஹரே கிருஷ்ணா. உயிரிலிருந்து உயிர் தோன்றுகிறது பாகம் மூன்று. அறிமுகம், விஞ்ஞானம், உண்மையும் கற்பனையும், அதன் தொடர்ச்சி. உலகின் எப்பகுதியில் இருந்தாலும் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் நாள்தோறும் அமைதியான அதிகாலை வேளைகளில் தன் சீடர்களுடனும் சிறப்பு விருந்தினர்களுடனும் நீண்ட உலாக்களை மேற்கொள்வது வழக்கம். இவ்வுலாக்களின் போது ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் பலவிதமான கருத்துக்களை அந்யோன்யமாக பகிர்ந்து கொள்வதுண்டு. சுற்றுப்புற சூழ்நிலையின் இயற்கை அழகையும் அமைதியையும் ரசிப்பதில் ஆழ்ந்துவிடும் சில நாட்களில் அவரது உரையாடல்கள் குறைந்த அளவிலேயே இருக்கும். ஆனால் மற்ற நாட்களில் அவர் பல்வேறு விஷயங்களை பற்றி பரவலாகவும் தீர்க்கமாகவும் ஆழ்ந்த நோக்குடனும் பேசுவார். ஆர்வம் மிக்க இவ்வுரையாடல்களில் ஸ்ரீல பிரபுபாதா அவர்கள் தத்துவ ஆராய்ச்சி சாரமற்ற சிக்கலான விஷயமல்ல என்பதையும், மாறாக அது வாழ்க்கையை நுணுக்கமாக பிரித்து காணவல்ல சக்தி வாய்ந்த செயல்முறை என்பதையும் தெள்ள தெளிவாக ஆதாரங்களுடன் விளக்குகிறார். ஆழ்ந்த ஆன்மீக நோக்கானாலும் சரி, அசாதாரண நகைச்சுவையானாலும் சரி, அனைத்தும் அவரது கூரிய அறிவிற்கு உட்பட்டே இருந்தது. மேலெழுந்த வாரியான இருமாப்பான சிந்தனைகளை அவர் நிராகரித்தார். தமது மாணவர்கள் உயர்ந்த கண்ணோட்டத்துடனும் அறிவுடனும் திகழ்வதற்காக அவர்களை சமாதானப்படுத்தி வசீகரித்து அவர்களுக்கு கல்வி புகட்டி ஊக்குவித்து சவால் விடுத்து வழிகாட்டினார். ஸ்ரீல பிரபுபாதர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை அவர்கள் உலகெங்கிலும் இந்தியாவின் கலாச்சார தூதராக மதிக்கப்படுவர். இவர் அனைத்து நாட்டினாலும் சிறந்த அறிஞராகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் நூலாசிரியராகவும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளார். உயிர் உயிரிலிருந்து தோன்றுகிறது என்ற இந்நூலில் ஸ்ரீல பிரபுபாதாவின் தத்துவ ஞானமும் சமுதாயத்தை பற்றிய அவரது பாராபட்சமற்ற கருத்துக்களும் மக்களுக்கு அவர்களது உண்மை நிலையை படம் பிடித்து காட்டுகின்றன. நவீன விஞ்ஞானத்தின் அணுகுமுறையில் உள்ள குறைபாடுகளையும் பரிசீலிக்கப்படாத அனுமானங்களையும் மட்டுமின்றி பரிசோதிக்கப்படாத, அதாவது பரிசோதிக்க முடியாத இக்கூற்றுகளை விஞ்ஞானிகள் மக்களின் மீது உண்மைகள் என வலுக்கட்டாயமாக திணிப்பதையும் ஸ்ரீல பிரபுபாதா வன்மையாக கண்டிக்கிறார். அவரது ஆழ்ந்த பொது அறிவையும் தத்துவ ஞானத்தையும் கொண்டு ஒளிமறைவின்றி நவீன விஞ்ஞானத்தின் இவ்வனுமானங்களை அம்பலப்படுத்துகிறார். இவ்வாறாக ஸ்ரீல பிரபுபாதா நாகரீக உலகில் விஞ்ஞானம் எனும் பெயரில் உலாவரும் பருப்பொருள் மற்றும் சூன்யவாத தத்துவங்களின் பிடியில் சிக்கி இருப்பவர்களை இந்நூலின் மூலம் மீட்கிறார். இப்படிக்கு பிரசுரிப்பாளர்கள்.
ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் அத்தியாயம் ஒன்று முதல் காலை உலா என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.